திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்துள் நிறுத்துவாம் சேக்கிழார் பெருமான். Arivattaya nayanar கதை இந்த வாரம். சென்ற வாரத்திலே மானக்கஞ்சான நாயனார், இந்த வாரத்திலே Arivattaya nayanar. Arivattaya nayanar என்பது ஒரு சிறப்பானதொரு நாயனார். தம்முடைய தொண்டுக்காக அந்த தொண்டிலே வெற்றி பெற முடியவில்லை என்ற ரீதியிலே தன்னுடைய ஊட்டியை கழுத்தை அரிவாளால் அறுத்து கொண்டார். ஆகையினாலே அவருக்கு அரிவாட்டாயர் என்ற பெயர் வந்தது. ஆகவே அரிவாட்ட நாயனாருடைய கதை, அவருடைய பெயர் தயானர் இருந்தாலும் அரிவாட்ட நாயர் என்று உலகுக்கு தெரியும். மிக சிறப்பான வகையிலே காவிரி நதி பாய்கின்ற பொன்னிவள நாட்டிலே கணமங்கலம் என்ற ஊர். இந்த கணமங்கலம் என்ற ஊர் திருத்துறைப்பூண்டிக்கு அருகிலே இருக்கின்றது. புகையுண்டி நிலையத்திற்கு அருகிலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட கணமங்கலம் என்கிற ஊரிலே Arivattaya nayanar மிகவும் சிரத்தையோடு பக்தி நெறியோடு நெறிமுறை தவறாமல் குடும்ப சகிதமாக வாழ்ந்து வந்தது மட்டுமல்ல, அவருக்கு சிவபெருமான் மீது ஒரு அபரிவிதமான அளவு கடந்த ஆவல் மிகுந்த பக்தி. அந்த பக்தியின் அடிப்படையிலே ஒரு தொண்டை செய்தார். எப்படிப்பட்ட தொண்டு? அவர் கொஞ்சம் செல்வந்தர், செல்வம் மிக்கவர் தான். இருந்தாலும் கூட அந்த பக்தியானது தினசரி அணிதினமும் செந்நெல் சாதம், அதாவது சம்பா அரிசி சாதம், சம்பா அரிசி சாதம், செங்கீரை. அந்த கீரை பக்குவப்படுத்த வேண்டியது அந்த சம்பா சாதம் அப்படியே வெளவெளன்னு ருசியாக இருக்கின்ற அந்த காலத்து சாதம், மாவடு, இந்த மூன்றையும் அனுதினமும் இந்த கணமங்கலம் ஆலயத்திலே சென்று நைவேத்தியம் செய்துவிட்டு வருவார். இப்படி செய்வது அவருடைய அனுதினமும் நடக்கக்கூடிய ஒரு செயல். இந்த தொண்டிலே எந்த குறையும் வராமல், செல்வந்தராக இருந்தாலும் கூட எந்த குறையும் வராமல் தினசரி, அதாவது தினசரி ஒரு சேவை செய்வதென்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. தொடர்ந்து அந்த பூஜா நேரத்திலே அந்த சாதத்தை தோது செய்து அந்த மாவடுவை பக்குவப்படுத்தி செங்கீரையை பதமாக சமைத்து இறைவனுக்கு திருவமுது படைப்பார். இப்படி படைக்கின்ற நேரத்திலே தொடர்ந்து நடக்குது, வருஷக்கணக்கு செய்கிறார். ஆனாலும் கூட சிவபெருமான் இவருடைய அந்த தொண்டை உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்று நினைத்தார். அப்பொழுது அவர் செல்வந்தர் தான். அந்த செல்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. படிப்படியாக யானை உண்ட விளாம்பழம் போல் என்று சொல்வார்கள். இந்த யானை உண்ட விளாம்பழம் போல் அவருடைய தொண்டாகப்பட்டது சிறந்து நடந்தாலும் கூட செல்வமாகப்பட்டது குறைந்து விட்டது. அந்த நேரத்திலே Arivattaya nayanar சிவபக்தி கொண்டோர் சிவநாமத்தை பாடுகின்றார். எப்படி பாடுகின்றார்? கணத்தகத்து கடுஞ்சுரராய் நின்றாய் நீயே, கணத்தகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல் வரை வானாகாயமாய் ஆனாய் நீயே, தனத்தகத்து தலைவனாய் கொண்டாய் நீயே, தனத்தகத்து தலைவனாய் கொண்டாய் நீயே என்ற வகையிலே பாடிக்கொண்டே இருப்பார். சார்ந்தோரை தகைத்தால ஆனாய் நீயே, சார்ந்தோரை தகைத்தால வல்லாய் நீயே, ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே என்று பாடும் பொழுது செல்வம் குறைந்து விட்டது, இருந்தாலும் நான் உனக்கு தொண்டு செய்ய வேண்டும், அதற்காக நீ அருள் புரிய வேண்டும் என்று மன்றாடி அந்த கணமங்கலத்து சிவபெருமான் மேலே பக்திபூர்வமாக பாடுறார். அதன் பிறகு அவர் என்ன செய்கிறார், அவருக்கு அந்த நெல் அந்த செல்வம் குறைந்த பிறகு வெளியிலே அந்த ஊரிலே அறுவடைக்காக அவர் செல்கிறார், கூலி வேலைக்கு. Arivattaya nayanar அறிவாள் தான் இப்போவும் வச்சிருப்பார். செல்கின்ற போது இறைவன் மேலே ஒரு வேண்டுகோள், வேண்டுகோள்னா ஒரு பக்தி, அப்படி வேண்டுகிறார். என்னவென்று சொன்னால், எனக்கு கிடைக்கின்ற செந்நெல்கள் அறுவடைக்கு அறுத்த பிறகு கூலியாக கிடைக்கின்ற செந்நெல்ல எல்லாம் சாதமாக உனக்கு படைக்கின்றேன். இந்த கார்நெல்னு சொல்லுவாங்க, இந்த கருகருன்னு இருக்கும், அந்த அடியில் வயலுக்கு அடியில் இருக்கும். இந்த கார்நெல்லை நான் சமைத்து சாப்பிடுகிறேன் என்று ஒரு சபதமிட்டார். மனசுக்குள்ளே ஒரு விரதம். அப்படி தினசரி கிடைக்கின்ற அந்த கூலி அரிசியிலே செந்நெல் எல்லாம் இறைவனுக்கு சம்பா சாதம் முறையாக மாவோடு எல்லாம் கொண்டு சென்று நிவேதனம் செய்வார். இந்த கார் அரிசி என்பது, அந்த கார் அரிசி வறுத்தால் அதுக்கு அரிசியே கூலி கொடுப்பார்கள், அது ஒரு தொழில். அந்த அரிசியை கொண்டு வந்து தாம் சாப்பிடுவார். இப்படியெல்லாம் சிவபக்தர்கள் இருந்திருக்காங்க. நல்ல அரிசி இறைவனுக்கு, கார் அரிசி பக்தனுக்கு. அதன் பிறகு சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு சோதனை. அந்த ஊர் வயலிலே அந்த கார் அரிசி, அந்த கருமையாக இருக்கின்ற அரிசி விளையாதவாறு சிவபெருமான் செய்கிறார். அப்போது கார் அரிசி கிடைக்கல, ஆனால் செந்நெல் கிடைக்கிது. அந்த செந்நெல்லை வழக்கம் போல் பக்குவப்படுத்தி மாவோடு ஓடு செங்கீரையோடு நிவேதனம் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் சாப்பிடணுமே. அப்போ என்ன செஞ்சாங்க அந்த அம்மா, கற்புக்கரசி சிவபக்தியிலே அவங்களும் சிறந்து உதவி செய்கிறார்கள். என்ன செஞ்சாங்கன்னா, கொல்லைப்புறத்தில் இருக்கின்ற இலைக்கீரைகள், கீரை, முளை கீரைகள், முளைத்திருக்கும் கீரைகள், இலைக்கறிகள், அது அந்த நாளில் சில ஏழைகள் கிராமத்தில் சமைத்து சாப்பிடுவார்கள். சாதாரண கீரை வேறு, இலைக்கறி வேறு. அந்த இலைக்கறியும் கீரைகளும் சமைத்து அதுவே உணவாக உண்டு பல நாட்கள் கழித்தார்கள். சாதம் என்பது கிடையாது. பக்தி, இந்த பக்தியினாலே ஆனந்தமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு என்னன்னா இறைவனுக்கு தொடர்ந்து தொண்டு செய்கிறோம். அப்படி கொஞ்ச நாள் கழித்து என்னாச்சு, சிவபெருமானுடைய சோதனை பார்த்தீங்கன்னா அந்த கார் அரிசி குறைந்தது போன்று அந்த கொல்லைப்புறத்திலே அந்த இலைக்கறியும் முளைக்கின்ற கீரைகளும் பட்டு போகிற மாதிரி செய்து விடுகிறார். அப்பொழுது அந்த அம்மா கற்புக்கரசி தன் கணவரை பசியோடு இருக்கக்கூடாது என்ற வகையிலே தண்ணீர் தூய தண்ணீர் பிடித்து வைத்து ஒரு நாளைக்கு 3 முறை தண்ணீராக சாப்பிடுகிறார்கள். இப்படி பல வாரம் சாப்பிட வழி இல்லாமல் தண்ணீர் சாப்பிடுகின்றார்கள் பல நாட்கள். அதற்கு பின்னாலே பார்த்தீங்கன்னா, ஆனால் தினசரி அரிசி கிடைக்குது, மற்ற எல்லாம் கிடைக்குது, சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்கிறார்கள். இப்படி வறுமை இருந்த போதிலும் துன்பம் இருந்த போதிலும் அடியேன் முதலில் சொன்னது போன்று அந்த தினசரி சிவபெருமானுக்கு நிவேதனத்திலே எந்த விதமான குறையும் குறவும் இல்லாமல் பார்த்து கொண்டு வந்தார். அதே நேரத்தில் பல நாட்கள் தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு வந்து அந்த தொண்டு செய்து வந்துகிறார். அதன்படி ஒரு நாள் ஒரு கூடையிலே வழக்கம் போல் சம்பா அரிசி சாதம் வைத்துக்கொண்டு அந்த மாவடுவை வைத்துக்கொண்டு செங்கீரை வைத்துக்கொண்டு ஒரு கூடையிலே வைத்து கொண்டு செல்கின்றார். அந்த அம்மையார் பின்னாடி ஒரு சொம்பிலே பஞ்சகவ்யத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள், பசுமாட்டுடைய பஞ்சகவ்யத்தை. அப்போது தன்னை அறியாமல் சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய வாய்ப்பு கொடுத்திருக்கார் என்ற வகையிலும் அவர் பாடுகின்றார். மீண்டும் சிவபெருமானை இப்படி பாடுறார். மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீல கண்டன் நீயே, திருவையாறகலாத செம்பொன்ஜோதி ஓசை ஒளியெல்லாம் ஆனாய் நீயே. இந்த பாட்டு அப்பர் பெருமானுடைய பாட்டு. அதை மனமுருகி பாடுகின்றார். பாடின மாத்திரத்திலே அந்த கூடையை எடுத்து அப்படியே சென்று கொண்டிருக்கிறார் ஆலயத்திற்கு. அந்த திருவமுதெல்லாம் அடுத்து பின்னாடி அம்மையார் வர்றாங்க. அப்பொழுது பல நாட்கள் வெறும் தண்ணீராக சாப்பிட்டதினாலே அரிவாட்ட நாயனாருக்கு தளர்வு ஏற்பட்டது. உடம்பு தளர்வு ஏற்பட்டு கால் தடுமாறி கீழே விழுந்து விட்டார். அந்த கீழே விழுந்த உடனே அந்த அம்மையார் தடுக்கிறாங்க, தடுக்க முன் வர்றாங்க, பின்னாடி தானே வர்றாங்க. ஆனால் அந்த கூடை கீழே விழுந்து விட்டது, தரையிலே விழுந்து விட்டது. இந்த தரையிலே இருந்த ஒரு வெடிப்பு, பூமி வெடிப்புன்னு சொல்லுவாங்க, இந்த பொளந்தது மாதிரி ஒரு வெடிப்பு. அந்த வெடிப்புக்குள்ளே அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் உள்ளே சென்று விட்டது. உடனே அரிவாட்ட நாயனார் மிகவும் வருந்துகிறார். வருந்தி வருந்தி இன்றைய தினம் சிவபெருமானுக்கு அமுது செய்ய முடியவில்லையே, தயாரித்து கூட இப்படி கீழே சிந்திய பாவியாகிவிட்டேனே, நான் எப்படி ஆலயத்திற்கு செல்வேன், நான் இருந்து என்ன பயன் என்று சொல்லி தம்முடைய கழுத்து ஊட்டி என்று சொல்வார்கள், கழுத்து நரம்பு, அந்த நரம்பை அப்படியே அறுத்து கொள்கிறார். அதற்கு அறுத்து கொள்ள முயற்சி பண்றார், சற்று அறுத்தும் கொள்கிறார். அதற்கு பிறகு கழுத்தையும் அறுத்து கொள்கிறார். இதையெல்லாம் அந்த புண்ணு, அந்த இரத்தம் வெளியே லேசாக வருகிறது. இதை பார்த்தார் உலகத்தையே ஆளுகின்ற நடராஜ பெருமான் சிவபெருமான். பூமி வெடிப்பிலிருந்து அப்படியே கையை வீசினார். அப்படி பாருங்க, வீசின உடனே அந்த அறுத்து கொண்டிருக்கின்ற கையை பிடித்த தம்முடைய திருக்கரத்தை சிவபெருமான் அரிவாட்ட நாயனாருக்கு பிடித்தார். பிடித்தது மட்டுமல்ல, அந்த செஞ்சோறும் கீரையும் மென்று மென்று சாப்பிடுவதை அவர் கேட்கும்படி ஓசையாக சாப்பிட்டார். ஓசையாக சாப்பிட்டதுமல்ல, அந்த மாவடுவை கடித்து விடேல் விடேல் என்று சவுண்டு வரும்படி கடிக்கிறார், கடித்து சாப்பிட்றார். இதை அதிர்ந்து பார்க்கிறார் அரிவாட்ட நாயனார். அரிவாட்ட நாயனாரே, நீர் கழுத்து அறுத்து அந்த கழுத்து அந்த ஊட்டியை அறுத்ததின் காரணமாக அறிவாட்டன் என்று பெயரோடு விளங்குவாய் என்று அவரை சொல்லிவிட்டு சிவபெருமான் அருள் சிறப்பானதொரு அருள் புரிகிறார். இதை பார்த்த அரிவாட்ட நாயனார் அன்பு கூர்ந்து சிவபெருமானுடைய காட்சி கிடைத்த உடனே தன்னை மறந்து சிவநாமத்தோடு சொல்கின்றார். ஐந்தெழுத்து மந்திரத்தை சொல்கின்றார். ராகமாக சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர என்று தன்னையே மறந்து பாடிக்கொண்டே ஆனந்தத்தில் திளைகின்றார். அப்பொழுது எல்லாம் வல்ல நடராஜ பெருமான் அங்கெங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் சிவபெருமான் அரிவாட்ட நாயனாரை பார்த்து தானும் நீயும் உம்முடைய மனைவியும் சேர்ந்து எம்முடைய சிவலோகத்திற்கு வந்து எம்மோடு வாழ்வாயாக, பெரும்பேறு பெறுவாயாக என்று அருள் கொடுத்து அவரை ஆட்கொள்கிறார். இந்த வகையிலே அரிவாட்ட நாயனாருடைய கதைகள் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறுசை தணிகேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சிவனடியாருடைய நிகழ்ச்சியிலே அடுத்த வாரம் காண்போம். நன்றி, வணக்கம்.